பாறைக்களத்தில் எதுக்காக இப்படி அங்கனைக்கு அங்கன கல் வச்சுருக்காங்க? யாருக்காவது தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்க. அறுவடை வந்து பெரும்பாலும் எல்லா வயல்கள்லேயும் ஒரே நேரத்தில் தான் ஆரம்பிக்கும். அப்படி இருக்கப்ப பெலங்கத்துக்கு பாறைக்களத்தில் இடம் கிடைக்காது. இடம் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க. கருத இருக்கிறதுக்கு மொதல் நாளே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வைக்கலையும் அது மேலே ஒரு சின்ன கல்லையும் எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. மறுநாள் வந்து அவங்க வச்ச கல் வச்ச இடத்துல கருது கட்டு போட்டு கருது அடிக்கிறது, நெல் காய போடுறது, தூத்துறது எல்லா வேலையும் பார்த்துக்கிருவாங்க. இதையெல்லாம் ஒரு காணொலியாக போடுறேன்னு நீங்கள் என்னை கேட்கலாம். ஆனால் போட வேண்டிய கட்டாயம். இந்த வழியாக ஒரு அம்மாவும் குழந்தையும் நடந்து போகிறாங்க. அந்த குழந்தை கேட்குது, எதுக்குமா அப்படி கல்லாக வச்சுருக்காங்க அப்படின்னு. அவங்க அம்மா எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், அவங்க நகரத்துலேருந்து கிராமத்துக்கு விடுமுறைக்காக வந்தவங்க.